அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். நாம் திருக்குறளில் உள்ள சில குறள்களை அர்த்தம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு தொடர ஆரம்பித்தோம். தெரிந்த குறள் தெரியாத விளக்கம் அப்படின்னு சொல்லி ஒரு குறள் முதைய பேசிட்டோம். இது இரண்டாவது குறள். அதாவது குறளுக்குள்ள விளக்கம், அதில் பொதிந்திருக்கும் உண்மையான விளக்கத்தை நம்ம பேசுகிறது தான். அதனால தான் தெரிந்த குறள் தெரியாத விளக்கம்னு இப்போ பேசுகிறோம். அதாவது இது தொடரினுடைய இரண்டாவது குறள் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வள்ளுவருக்கு கோபம் வருதுங்க. அவர் எழுதின எல்லா குறள்லையும் ஒரு குறளில் அவருக்கு அவ்வளோ கோபம் வருது. கோபத்தை வெளிப்படுத்துகிறார். வள்ளுவர் கோபப்படுறாரா அப்படின்னா கோபப்படுறாரு. அவரே சொல்லியிருக்காரு, கோபப்படக்கூடாது, அது தன்னையே கொல்லும் அப்படின்லாம் குறள் சொல்லியிருக்கிறாரு. இருந்தாலும் வள்ளுவர் ஒரு இடத்துல ரொம்ப கோபப்படுறார். அதாவது உடல் உயிர் ரெண்டு இருக்குது. இந்த உடலுக்கு ஒரு பசி இருக்கும், அது சாப்பிடாம ரொம்ப காலமாக இருக்குது. அதில் உயிர் வாசகம் செய்து கொண்டு இருக்கிறது. அப்போ கடைசி இன்னொரு 5 நிமிஷத்தில் அவன் சாப்பிடலைன்னா செத்து போவான் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. இன்னொரு 5-6 நிமிஷத்தில் அவன் சாப்பிடவில்லை என்றால் இறந்து போவான் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. அதாவது உயிர் அந்த உடலை விட்டு சென்று விடுங்கிற நிலை. அப்பேற்பட்ட ஒரு நிலையில் அந்த குறள் சொல்கிறாருங்க. அதிகாரம் 107. அதிகாரம் 107, இரவு அச்சம் அப்படின்னு தலைப்பு. அதிகாரத்தின் தலைப்பு இரவு அச்சம். குறள் நம்பர் 1062, 1062வது குறள். 1062வது குறள். இப்போ குறளை சொல்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. இறந்தும் உயிர் வாழுதல் வேண்டின், இறந்தும் உயிர் வாழுதல் வேண்டின் பரந்து கெடுக இவ்வுலகம் ஏற்றியான் சொன்னார். இறந்தும் உயிர் வாழுதல் வேண்டின் பரந்து கெடுக உலகு ஏற்றியான் அப்படின்னார். அதாவது பிச்சை எடுத்து இழிநிலைக்கு போய் இனி வாழ முடியாது, உயிர் போயிருங்கிற ஒரு நிலையில் ஒரு மனிதன் இருப்பானேயானால் இந்த உலகத்தை படைத்த அந்த இறைவன் நாசமாக போட்டுங்கிறார். பறந்து கெடுக சாபம் போடுறார் வள்ளுவர். நாசமாக போட்டோம், விளங்காமல் போட்டோம், ஒன்றுக்கும் இல்லாமல் போட்டுங்கிறார். அவ்வளோ கோபம் வள்ளுவருக்கு இந்த குறளில் வெளிப்படுது. 1062 குறள் நம்பர், அதிகாரம் 107, இரவு அச்சம். இறந்தும் உயிர் வாழுதல் வேண்டின் பறந்து கெடுக இவ்வுலகம் இயற்றியான்னார். இந்த உலகத்தை படைத்து அந்த இறைவன் நாசமாக போட்டுங்கிறார். அந்த அளவுக்கு கொடுமையை ஒரு மனிதன் சந்திக்கிறனால ஒரு அவ்வளவு கோபத்தை வெளிக்காட்டுறார். எனவே தர்மம் பண்ண வேண்டும் நண்பர்களே. இதுதான் இதனுடைய உண்மையான அர்த்தம். ஒரு மனிதன் இறந்து வந்து கேட்கும்போது அவனை பசியோடு விடாமல் பசியை ஆற்ற வேண்டும் என்பதுதான் வள்ளுவரின் நோக்கம்.